ராசிதமிழ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2026 திமுக கட்சி மீண்டும் ஆட்சி அமைக்குமா அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து நம்ம ஜோதிட ரீதியாக வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்ம திமுகனுடைய ஜாதகம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த திமுகனுடைய ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வருடம், அதாவது வந்து விரோதி வருடம் புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி, ஆங்கில வருடம் வந்து பார்த்தீங்கன்னா 1949 செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி வந்து சென்னையில் வந்து ராபின்சன் பூங்கா அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து மாலையில் ஒரு 7:20 வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்சியை வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதை வச்சு நம்ம வந்து ஒரு ஜாதகத்தை வந்து நம்ம கணிக்கும் பொழுது அந்த ஜாதக அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சியினுடைய ராசி வந்து மிதுன ராசி, புனர்பூச நட்சத்திரம் 2ஆம் பாதம், லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா மீன லக்னம். அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தசமி திதி சனிக்கிழமை அன்னைக்கு தான் ஜாதக நிலையில நமக்கு காட்டுது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி ஆரம்பிக்கும் போது உள்ள திசைகள் அப்படின்னு பார்த்தோம்னா குருமகா திசை, குருமகா திசையில அந்த கட்சி வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த திமுகனுடைய வயசு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து 76 ஆண்டுகள் வந்து நிறைவடைஞ்சிருச்சு. இதுதான் வந்து திமுகனுடைய ஜாதகம். இப்போ இந்த நிலைகளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து நம்ம தெளிவாக பார்க்கலாம். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இந்த திமுகனுடைய ஜாதகப்படி இன்னைக்கு நடக்கக்கூடிய திசை வந்து பார்த்தீங்கன்னா சூரிய திசை. இந்த சூரிய திசை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி 12வது மாதம் 2022 தொடங்கி 5ஆம் தேதி 12வது மாதம் 2028 வரைக்குமே வந்து சூரிய திசை தான் நடந்துட்டு இருக்கு. அப்போ இந்த திசைகள் இவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த மீன லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய சூரியன் வந்து 7ஆம் இடத்துல பாதகஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல போய் வந்து தன்னுடைய சுயசாரத்தில் நட்சத்திரத்தில் உத்தர நட்சத்திரத்தில் வந்து உட்கார்ந்துருக்காரு. இப்போ உத்தர நட்சத்திரத்தில் உட்கார்ந்து இந்த திசா நடத்திட்டு இருக்கிறாரு. பொதுவாக இந்த மீன லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் நட்பு நிலை என்ற அடிப்படையில் வந்து நல்ல பலன்களாக இருந்தாலும் கூட அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதியாக வந்து பாதகஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கும் போது இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடியான ஒரு காலகட்டம் தான். திமுக வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கடியான ஒரு நிலையை தான் காட்டுது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூரிய திசையில இப்போ நடக்கக்கூடிய புத்தி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வந்து குரு புத்தி, சூரிய திசையில குரு புத்தி. இந்த குரு புத்தி அப்படிங்கிறது வந்து லக்னாதிபதி புத்தியும் வராரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் அதிபதி புத்தியாக வரதுனால என்னதான் நெருக்கடியான ஒரு நிலையா இருந்தாலும் கூட இவங்களுக்கு அந்த சூரிய திசையில அந்த குரு புத்தி உள்ள காலம் அப்படிங்கிறது வந்து ஒரு சாதகமான காலம் தான். இது எவ்வளவு நாள் வரைக்கும் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா 23/12/2024 இருந்து அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 12/10/2025 கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதம் வரைக்குமே சூரிய திசையில குரு புக்தி நடக்கக்கூடிய காலகட்டம் வந்து ஒரு நல்ல நிலை தான் இருக்கும். என்னதான் வந்து பல சிக்கல்களை சந்திச்சாலும் கூட சாதகமான காலகட்டமாக இருக்கக்கூடிய நிலையை தான் வந்து காட்டிட்டு இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக வந்து அக்டோபர் மாதத்துக்கு மேலே சூரிய திசையில் வந்து பார்த்தீங்கன்னா சனி புக்தி அப்படிங்கிறது வந்து ஆரம்பமாகுது. அப்போது அக்டோபர் 12ஆம் தேதிக்கு மேலே இந்த கட்சியினுடைய ஜாதகம் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மிகவும் வந்து நெருக்கடியான ஒரு காலகட்டத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கும் அப்படிங்கிறது வந்து காட்டுது. இப்போ அந்த அக்டோபர் மாதத்திலிருந்து சூரிய திசையில் வந்து சனி புக்தி நடக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது வந்து கடுமையான நெருக்கடியும் சவால்களையும் சந்தித்து வரக்கூடிய ஒரு நிலையில் இந்த கட்சி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை வழிநடத்தக்கூடிய தலைவருக்கு, கட்சியினுடைய தலைவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலத்தையும் அது வந்து சொல்லுது. சரிங்களா? அதே மாதிரி இன்னொன்று நம்ம வந்து பார்க்கறது இதில் என்ன பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் பொதுவாக நம்ம தமிழ்நாட்டில் வந்து எலெக்ஷன் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த எலெக்ஷன் நடக்கக்கூடிய காலகட்டம் இந்த திமுகனுடைய ஜாதகப்படி வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான சோதனைகளை கடந்து வரக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறதுனால இவங்க பல நெருக்கடிகளை சந்திக்கக்கூடிய ஒரு நிலையெல்லாம் வந்து உருவாகும். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய சில கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா வேறு அணிக்கு போகக்கூடிய ஒரு நிலையும் உண்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாற்று அணியில் இருக்கக்கூடிய, எதிரணியில் இருக்கக்கூடிய சில கட்சிகள் வந்து திமுக ஒரு நிலையும் வந்து இந்த காலகட்டம் வந்து காட்டுது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2026 நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா திமுக வந்து குறைந்த அளவிலே வந்து வெற்றி பெறக்கூடிய நிலைகள் இருந்தாலும் கூட கூட்டணி கட்சியினுடைய தயவால் கட்டாயமாக வந்து ஆட்சி அமைக்கக்கூடிய நிலைகளை இந்த கிரக அமைப்புகள் காட்டுது. அப்படியே வந்து இவர்கள் ஆட்சி அமைத்தாலும் கூட 2028 இந்த காலகட்டம் வரை வந்து அந்த ஆட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில அவபெயர்கள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கடும் போராட்டங்களை சந்திக்கக்கூடிய நிலைகள் கட்சி இருக்கும். ஆனால் 2028க்கு மேல் மிக ஒரு அற்புதமான ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய 10 ஆண்டு காலகட்டம் ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நிலைகள் காட்டுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த திமுக ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மீன லக்னத்துக்கு பஞ்சம ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் வந்து 4ஆம் இடத்துல புனர்பூசன்னு சொல்லக்கூடிய குருவினுடைய தன்னுடைய லக்னாதிபதி சாரம் பெற்றிருக்கிறதுனால அந்த காலகட்டம் மக்களிடத்தில் நல்ல பெயர்கள் வந்து இவருக்கு உருவாகும் ஒரு பொற்காலமாக இருக்கும். இதுதான் வந்து திமுகனுடைய ஜாதக கிரக அமைப்பு. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.